Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அது கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காம கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அப்போதான் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் 25ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சுபமுகூர்த்த நாள் நண்பர்களே. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசி அதிபதி சுக்கிர பகவான் 10ஆம் இடத்துல 10 கூடிய சந்திரனோடு இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இது மிகப்பெரிய யோகம் நண்பர்களே. இது தவிர லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை பெற்று புதாதித்ய யோகம் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு அனைத்து விதமான வெற்றிகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாளாக, வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதுங்க. இன்னைக்கு நீங்க தான் ஜெயிப்பீங்க, எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் சரி. ஸோ நீங்கள் இன்னைக்கு என்ன செய்யணும்னா ஒரு லிஸ்ட் எடுங்க. என்னென்ன காரியங்கள் உங்கள் மனசில் வந்து செஞ்சு முடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அது எல்லாத்தையுமே எழுதுங்க. ஏற்கனவே தோல்வி அடைந்த காரியங்கள் கூட நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு முறை இன்னைக்கு முயற்சித்து பாருங்க. ஒவ்வொரு காரியங்களாக டிக் பண்ணிட்டே வாங்க. உங்களுக்கு மேக்ஸிமம் நிறைய காரியங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோகமான அமைப்பு இருக்கு நண்பர்களே. ஏன்னா நீங்கள் எடுத்த காரியங்கள் எதுலையுமே வந்து தங்கு தடையே இருக்காதுங்க. சுலபமான நல்ல சுமூகமான ஒரு சூழல் இருக்கிறதுனால உங்கள் காரியங்களை நீங்கள் எளிதாக முடிக்க முடியும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முழுமையாக மன திருப்தியாக உங்கள் காரியங்களை முடிக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது குழந்தைகள் மூலமாக சில சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது நண்பர்களே. எனவே அதுவும் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு செலவாகவே அமையும். அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் அலைமோதக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கிறதுனால நீங்கள் சும்மாவே இருக்காதீங்க. நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்கிறது நல்ல நண்பர்களே. தேவையில்லாத சிந்தனைகள் மனசுல இன்னைக்கு நிரம்பி இருந்தாலும் அதெல்லாம் தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எது எது தேவையில்லாத சிந்தனைகள் நீங்க வகைப்படுத்தி அதை இந்த தினம் நீங்கள் கண்டிப்பாக தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் நண்பர்களே. மனசுல தன்னம்பிக்கை இன்னைக்கு உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அதன் மூலமாக உங்க காரியங்களை நீங்கள் அணுகிறதுல மிக மிக சுலபமாக நல்ல ஒரு அப்ரோச்சை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. இந்த தினம் பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு அனுகூலமான நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது என்பதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் சொத்துக்கள் மூலமாக நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். தொழில் ரீதியாக வியாபாரிகளுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு வெற்றிகரமான ஒரு நாளுங்க. ஏன்னா நீங்கள் இன்னைக்கு ட்ரை பண்ணக்கூடிய புதிய முயற்சிகள் காரணமாக உங்க வியாபாரம் நல்ல வகையில் வந்து மிகச்சிறந்த முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால வியாபாரிகள் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய முயற்சிகள் நிறைய வியாபாரத்தில் செய்யலாங்க. அதுல உங்களுக்கு அதிகமான சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுது நண்பர்களே.
பொறுமையாக நீங்க செயல்படுவீங்க. அதன் மூலமாக நீங்கள் நினைச்ச ரிசல்ட்டை கொண்டு வர முடியும் நண்பர்களே உங்க காரியங்களில். எனவே எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய நீங்கள் இன்றைய தினம் பொறுமையுடன் செயல்படுவீங்க. அந்த குணம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்றுத்தரும் நண்பர்களே. அதை சிறப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய புதிய நண்பர்களுடைய சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்கும். அதன் மூலமாக நண்பர்கள் சந்திப்பதன் மூலமாக உங்களுக்கு சில மனதிற்கு இனிய நல்ல செய்திகளும் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நன்மைகள் காத்திருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் இது வரைக்கும் ஏதாவது டல்னஸ் இருந்தது, சோர்வு இருந்தது அப்படின்னா அந்த நிலை மறந்த நிலை எல்லாமே இப்பொழுது குறையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. புதிய புதிய டெக்னிக்கலான விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. உங்க துறை எதுவோ அலுவலக பணியில உங்க துறையில இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் டெக்னாலஜி, லேட்டஸ்ட் வரவுகள் என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு புதிய விஷயங்களை, நுணுக்கமான விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்த ஒரு நாளாக நீங்க மாத்திக்குவீங்க நண்பர்களே. இன்னும் மகிழ்ச்சியான ஒரு நாள், இதுதான் அற்புதமான ஒரு நாள். நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்றதுல கண்டிப்பாக தயக்கமே காட்ட வேண்டாம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனக்குறந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களால சில காரியங்கள், வாக்குறுதிகளை வந்து உங்களால் நிறைவேற்ற முடியாமல் போகலாங்க. காதல் வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்ன கமிட்மெண்ட்டு, சில கமிட்மெண்ட்டை இன்னைக்கு நிறைவேற்ற முடியாமல் போறதுனால உங்களது அன்பை வென்ற உங்களது காதலர் உங்கள் மீது கோபப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே பொறுமையாக இருங்க. நீங்க கொஞ்சம் டைம் கேட்டு வாங்கிக்கோங்க. எந்த நேரத்துல முடிக்க முடியும், எதனால அது தடைப்பட்டு நிற்கிறது, வாக்குறுதிகள் எப்போ நிறைவேற்றுவீங்க அப்படின்றத சொல்லி நீங்க சமாதானப்படுத்துறதுல கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது நண்பர்களே. அதன் மூலமாக மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினம் கட்டாயமாக மாறும். மிகச்சிறந்த ஒரு நாளுங்க. மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகளை பெறும். காதல் வாழ்க்கையில மட்டும் நீங்க கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கணும் நண்பர்களே. இந்த தினம் நீங்கள் முதலீடுகள் செய்யும் போது யாருக்கிட்டையும் ஆலோசிக்காம நீங்க பாட்டுக்கு தன்னிச்சையாக எந்த ஒரு முதலீடும் செஞ்சிடாதீங்க. உங்களுடைய அனுபவ அறிவை பயன்படுத்தி தகுந்த நபர்களுடைய ஆலோசனைகள், சான்றோர்களுடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு ரெண்டையுமே கம்பைன் பண்ணி நீங்க முடிவெடுக்கிறது நல்லது வியாபாரத்துல. அதன் மூலமாக மகிழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எந்த வேலையும் இல்லைன்னா அட்லீஸ்ட் உடற்பயிற்சியாக செய்யுங்க நண்பர்களே. ஸோ நீங்க சும்மாவே இருக்கக்கூடாது. அது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாக்குறுதிகளை கொடுக்கறதுல கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. ஏன்னா ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதியினால நீங்க கொஞ்சம் தொல்லைகளை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் லீவ்ல போறீங்க அப்படின்னா கவலையப்பட தேவையில்லைங்க. ஏதாவது அர்ஜென்ட் வேலை, அதனால உங்க துறையில வந்து நீங்க லீவ் போடுறீங்க அப்படின்னா நீங்க வந்ததுக்கும் அந்த துறையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ற அளவுக்கு தான் உங்களுக்கு சிறப்பான சூழ்நிலை இருக்கிறது. எனவே நீங்கள் தாராளமாக இன்றைய தினம் விடுமுறை எடுத்துக்கொள்ளலாம். அதனால இன்னைக்கு நீங்க இல்லாத நேரத்துல உங்க வேலைகள் வந்து நடக்காம போகுங்கிற அந்த கவலையெல்லாம் இல்லைங்க. ஸ்மூத்தாக வேலைப்பாடு நடந்துகிட்டே இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்க திரும்பி வந்தது தான் சரி செஞ்சிட முடியும். ஸோ தாராளமாக விடுமுறை எடுத்துக்கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் அதிகமான நேரத்தையும் அவர்களை எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போகணும், அவுட்டிங் போகணும்னு நினைப்பீங்க. ஆனா உங்க வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியம் சின்ன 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 தொந்தரவுகள் இருக்கிறதுனால உங்களால வந்து அதை நிறைவேற்ற முடியாமல் போகலாம் நண்பர்களே. அது கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து இன்றைய தினம் சின்ன சின்ன பிரச்சனைகள் நீங்கள் தீர்ப்பதற்கு கண்டிப்பாக முயற்சி செய்யலாம். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு அன்பான நல்ல கவனிப்பு கொடுத்து நல்ல ஆதரவையும் கொடுப்பாரு. ஸோ குடும்ப பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இது உகந்த ஒரு நாள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
ஸோ இன்னைக்கு அதிகமான சக்ஸஸ்ஃபுல் டேங்க, சாதனை படைக்கக்கூடிய நல்ல வெற்றிகரமான ஒரு நாளுங்க. நீங்கள் அதிகமான சுலபமான நல்ல சாதகமான சூழ்நிலை பயன்படுத்தி நிறைய காரியங்களை முடிக்க முடியும். ஸோ துரிதமாக செயல்படுங்க, சும்மா இருக்காதீங்க. அற்புதமான வெற்றிகரமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நீங்கள் வயலட் கலரை பயன்படுத்தலாங்க. ஊதா நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. அதையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால எந்த செலவுகள் அவசியம், எது வந்து அனாவசியம் நீங்கள் வகைப்படுத்தி செலவு பண்ணுறது நல்லது நண்பர்களே. அதன் மூலமாக சில சங்கடங்களை நீங்கள் தவிர்க்க முடியும். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக அமைகிறது நண்பர்களே. உங்க குழந்தைகள் மூலமாக சுப செலவுகள் ஏற்படுறதுனால அதை நீங்க தவிர்க்க முடியாது. சந்தோஷமாக செலவு பண்ணக்கூடிய வகையில் சுப செலவுகள் உங்களுக்கு ஏற்படுங்க. எனவே வகைப்படுத்தி செலவு பண்ணுங்கள். பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதன் மூலமாக இப்போ உங்களுக்கு நல்ல சாதகமான பலன்கள் கிடைக்குங்க. அதையும் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அற்புதமான ஒரு நாளுங்க. செலவுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் ஏற்படும். இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நினைச்ச காரியங்களை உங்களால் சிறப்பாக முடிக்கக்கூடிய அளவிற்கு சிறப்பான நல்ல சூழல் அமையும். தேவையான ஒத்துழைப்புகள் உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாத்தையும் கிடைக்கும் நண்பர்களே. சூழல் சூப்பராக இருக்கிறதுனால நீங்கள் நிறைய காரியங்களை இப்பொழுது நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். உங்கள் உடல் ஆரோக்கியமும் பரிபூர்ணமாக ஒத்துழைப்பு தருங்க. சின்ன சின்ன சோர்வுகள் இதுவரைக்கும் இருந்திருக்கலாம், அதெல்லாம் இப்பொழுது சரியாகக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பாக மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாள். நிறைய காரியங்களில் நீங்கள் அதிகமான வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. நினைச்ச காரியங்கள் நினைச்சபடி முடிக்கக்கூடிய ஒரு நாள். உடல் நலமும் ஆதரவு தரக்கூடிய ஒரு நாளுங்க. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு பொறுமையாக செயல்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல ரிசல்ட் உங்களுக்கு வேலையில் கிடைக்கும். ஸோ காரியங்களிலும் நீங்கள் பேச்சுக்களை ஏதாவது நிறைவேற்றிக் கொள்வதற்காகவும் நீங்கள் பொறுமையுடன் செயல்பட வேண்டியது அவசியம். மனசுல தன்னம்பிக்கை இயல்பாக இருக்கிறதுனால அதுவும் உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்றுத்தரும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே நீங்கள் உங்களது பொறுமை மூலமாக சிறப்பாக பெறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. தன்னம்பிக்கை மிகுந்த நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.